Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மாதத்தில் 1 கிராம் தங்கம் வாங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம எப்படி வந்து சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய கோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு வந்து சேவ் பண்ணுறது தான். ஸோ இதுக்கான டியூரேஷன் பார்த்திங்க அப்படின்னா 2 மாதங்கள், அதாவது 60 நாட்கள். ஸோ 60 நாட்களில் நம்ம வந்து 1 கிராம் கோல்டு வந்து சேவ் பண்ணுறது தான் நம்மளுடைய கோலாக வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த சேவிங்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் சேவ் பண்ணலாம். ஸோ அதே போல் இன்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களும் இந்த சேவிங்ஸை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சேவ் பண்ணுறது மூலம் நம்மளால் வந்து 1 கிராம் கோல்டு வந்து கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். நம்மளுடைய தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணுறது மூலமாக நம்ம வந்து மணியை வந்து அதிகமாக வந்து சேவ் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து நம்மளுடைய தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையுமே கம்மி பண்ணுறது மூலமாக அதிக அளவில் பணத்தை வந்து நம்ம சேமிக்கலாம். ஸோ இந்த 1 கிராம் கோல்டு சேவிங்ஸில் பார்த்திங்க அப்படின்னா 60 டேஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம 60 டேஸும் வந்து சேவ் பண்ணணும். ஸோ தினமும் நம்ம வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ இதோடைய ஸ்டார்டிங் அமௌண்ட் பார்த்திங்க அப்படின்னா 60 ருபீஸ் தான். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாராலையுமே வந்து எடுக்கக்கூடிய ஒரு அமௌண்ட் தான். ஸோ 60 ரூபா வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் டே வந்து சேவ் பண்ணணும். ஸோ ரெண்டாவது நாள் பார்த்திங்க அப்படின்னா 70 ரூபா. ஸோ 10 ரூபா வந்து அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி நம்ம வந்து சேவ் பண்ணணும். ஸோ 10 நாட்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி வந்து போட்டிருக்கேன். ஸோ முதல் நாள் வந்து 60 ரூபா, ரெண்டாவது நாள் 70 ரூபா, மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா 80 ரூபா. ஸோ 10வது நாள் பார்த்திங்க அப்படின்னா 150 ரூபா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து சேவ் பண்ணணும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 ருபீஸ் உங்கள்கிட்ட ஒரு நாள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து 60லையும் ஸோ 140லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து டிக் கூட போட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ 10 நாளைக்கு பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் மறுபடியும் இருக்கிற 10 நாளைக்கு வந்து நீங்கள் இதையே வந்து மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 10 10 டேஸ்க்காக வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து 10 நாள் நம்ம வந்து சேவ் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து 1015 ரூபாய் நம்ம வந்து 10 நாளில் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி 1 மந்தில் பார்த்திங்க அப்படின்னா 3045 ரூபாய் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அதே போல் 2 மந்தில் பார்த்திங்க அப்படின்னா 6090 ரூபாய் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து 60 ரூபாவில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி 150 ருபீஸ் வரைக்கும் தான் நீங்கள் வந்து சேவ் பண்ணுறீங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து 1 கிராம் கோல்டு வந்து வாங்கலாம்.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே வந்து 60 ருபீஸ் தான். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ இல்லை அப்படின்னா எனக்கு 2 கிராம் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் டபுளாக வந்து சேவ் பண்ணலாம். ஸோ டபுளாக சேவ் பண்ணிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து 2 மாதத்தில் 2 கிராம் தங்கம் வந்து கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து இதை விட குறைந்த வருமானம் இருக்குது, இந்த அளவுக்குலாம் என்னால் சேவ் பண்ண முடியலை அப்படின்னா இதில் பாதி அமௌண்ட்டாவது சேவ் பண்ணுங்கள். உங்களால் அரை கிராம் கோல்டு வந்து வாங்கலாம். ஸோ எப்படியோ நீங்கள் தங்கம் சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த வழியிலனாலும் நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அது வந்து உங்களுடைய சாய்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் சேவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.